தேவலோகத்தை பார்க்க ஆசைப்படுபவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. மெய் சிலிர்க்க வைக்கும் இந்த அற்புத அழகினை வேறு எங்கும் காண முடியாது. ஆசிய கண்டத்திலேயே இந்த கோயிலில் மட்டும்தான் கண்ணாடி இழை ஓவியங்கள் உள்ளன. அவை ஸ்ரீகிருஷ்ணரின் லீலைகளை விவரிக்கின்றன. இந்தியாவின் அரிய கண்டுபிடிப்பான அச்சுதராஜ பெருமாள் சிலை இந்த கோயிலில் உள்ளது. இந்த கோயிலின் ஸ்தல விருட்சம் தமால மரம். இந்த மரம் இந்தியாவில் 3 இடங்களில் மட்டுமே உள்ளது. உண்டியல் வைக்கப்படாத ஒரே கோயில். எல்லோருக்கும் இலவச தரிசனம். ஸ்பெஷல் தரிசனம் என்று எதுவுமே கிடையாது. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த ஒரு கோயிலைத்தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி கோயில் தென்னாங்கூரில் உள்ளது. பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். மனம் குளிரும் காட்சி மற்றும் சிறப்பான வரலாறு தெரிந்து கொள்ளலாம். காணொலி கடைசி வரை பாருங்கள். காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்கு போகலாம். முதலில் இந்த கோயில் எங்கே உள்ளது என்று தெரிந்து கொள்ளலாம். thennangoor ஸ்ரீ பாண்டுரங்க பெருமாள் கோயில் என்பது தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் thennangoor என்னும் கிராமத்தில் அமையப்பெற்றுள்ள ஒரு பெருமாள் கோயில் ஆகும். வந்தவாசியிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் சாலையில் வந்தவாசியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து வருவதாக இருந்தால் காஞ்சிபுரத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. வாரத்தின் அனைத்து நாட்களிலும் இந்த கோயில் திறந்திருக்கும். கோயில் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையில் மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையில். அனைத்து பக்தர்களுக்கும் இலவச தரிசனம் கிடைக்கிறது. இந்த கோயிலின் பிரதான சிலையை சுவாமி ஹரிதாஸ்கிரி அவர்களால் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு பந்தர்பூரிலிருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த அற்புதமான கோயிலில் இந்தியாவின் அரிய கண்டுபிடிப்பான அச்சுதராஜ பெருமாள் சிலையும் உள்ளது. இந்த கோயிலில் இறைவன் புது மண தம்பதிகளை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே பெரும்பாலான குடும்பங்கள் கோயில் வளாகத்திற்குள் உள்ள மகா மண்டபத்தை தங்கள் திருமண இடமாக தேர்வு செய்கின்றனர்.
பாண்டுரங்கர் கோயிலின் கருவறை விமானம் அதன் உச்சியில் கோபுர கலசத்துடன் வட இந்திய பாணியில் கட்டப்பட்டுள்ளது. ஒரிசா மாநிலத்தின் பூரி ஜெகன்னாதர் கோயில் விமானம் போன்ற அமைப்பில் இந்த கோயில் விமானம் தோற்றமளிக்கிறது. இந்த கோயிலில் 120 அடி உயரமான கோபுரம் மற்றும் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் பொருத்தப்பட்டுள்ள சுமார் 10 அடி உயர தங்க கலசங்கள் உள்ளன. கோயிலின் கொடிமரத்தினை தாண்டி உள்ளே செல்லும்போது அழகாக அலங்கரிக்கப்பட்ட 16 தூண்கள் கொண்ட மகா மண்டபத்தை காண்பீர்கள். கருடன் மையத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த கோயிலின் மூலவர் பாண்டுரங்கன் மற்றும் தாயார் ரகுமாய் ஆவார்கள். இந்த நகரம் மீனாட்சி தேவியின் பிறப்பிடம் என்றும் அழைக்கப்படுகிறது. தல விருட்சம் தமால மரம் ஆகும். கோவிலின் பின்புறம் பிருந்தாவனம் உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த கோயிலின் சிலைகள் பிரம்மாண்டமாகவும் நேர்த்தியாகவும் அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமான ஆடைகள் மற்றும் அழகான நகைகளில் மிகுந்த உற்சாகத்துடன் உள்ளன. அழகாக அலங்கரிக்கப்பட்ட சிலைகளை பார்ப்பது கண்களுக்கு விருந்தளிக்கிறது. சிலைகளின் திகைப்பூட்டும் அழகால் பலர் மயங்கி சர்வ வல்லவரின் ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, கோயில் வளிமண்டலத்தில் உள்ள மாயாஜால அதிர்வையும் காண முடிகிறது. கர்ப்ப கிரகத்தில் பாண்டுரங்க பகவான் மற்றும் ரகுமாயி தேவியின் அற்புதமான தெய்வங்கள் முறையே 12 அடி மற்றும் 10 அடி உயரத்தில் நிற்கின்றன. ஸ்ரீ சுதர்சன சக்கர ஆழ்வார், யோக நரசிம்மர் மற்றும் சீனிவாச பெருமாளின் வெள்ளி சிலை ஆகியவை கர்ப்ப கிரகத்தில் உள்ளன. இந்த கோயிலின் நித்திய உற்சவ மூர்த்தியாக ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் தன் துணைவிகளான ருக்குமணி, சத்யபாமா ஆகியோருடன் இருக்கிறார். அச்சுதராஜன் இந்த கோயிலின் கீர்த்தி உற்சவர் மற்றும் அவரது துணைவிகளான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோரும் கர்ப்ப கிரகத்தில் உள்ளனர். உற்சவ மூர்த்தியான கோவிந்தராஜ பெருமாளின் துணைவியர்களான ருக்மணி, சத்யபாமா ஆகியோரின் கல்யாண உற்சவம் சனிக்கிழமை தவிர அனைத்து நாட்களிலும் நடைபெறுகிறது.